Aadhi Bharathi சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து ஒரே யோசனையோடையே இருக்காங்க. இந்த மாதிரி மித்ரா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பாரதியோட ஃப்ரெண்டு லதா வந்திருந்தாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி நான் யாரையோ ஒருத்தரை வந்து காதலிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, அதான் எனக்கு வந்து ஒரே யோசனையாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆஹா என்ன இது, இவன் இப்படி யோசிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இதை வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆதி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆனால் தயவு செஞ்சு நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேட்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நான் கேட்குறேன் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் வந்து என் கூட வந்து அமெரிக்காவுக்கு வந்தல்ல, அப்போ 5 வருஷமாக வந்து நீ என்கிட்ட வந்து நீ எப்படி ஞாபகத்தோடு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு புரியலை, நீ உன் அம்மா வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு காரணமே உன்னுடைய வந்து பழைய வாழ்க்கை ஞாபகம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே எல்லா விஷயங்களும் நீ இப்படி பண்ண. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ திரும்ப திரும்ப வந்து அதையே வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் எப்படி நீ வந்து இப்போ சந்தோஷமாக இருக்க முடியும்? மறந்ததை மறந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இந்த பக்கம் சரி நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் அப்படிங்கிறத வந்து அவங்க கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்கம் ஆதி வந்து அப்பாடா இப்போதைக்கு இவனை வந்து குழப்பி விட்ருக்கோம், மேற்கொண்டு வந்து இனிமேல் தெளிவுபடுத்த விடக்கூடாது, இது இப்படியே போயிட்டு இருந்தால் நீடிச்சா நல்லது கிடையாது, நம்ம போய் முதல்ல வந்து பாரதி கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதியை தனியாக ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே, இங்கே பாருங்கள் பாரதி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நானும் வந்து ஒரு பொண்ணு தானே, எனக்கு வந்து ஆசை காதல் இதெல்லாம் இருக்கக்கூடாதா, என்னை ஏன் இப்படி வந்து இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இல்லை எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நான் ஆதியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதான் தெரியுமே மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் கட்டிக்க போகிறவங்களுக்கு கூட வந்து நீங்கள் பொண்டாட்டியாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவர் உங்களுக்கு வந்து பணிவிடை செய்கிறதெல்லாம் பார்க்குறப்ப வந்து நடிச்சுக்கிட்டு இருக்குது, அதை பார்க்குறப்ப எனக்கு என் மனசு வந்து எவ்வளோ தூரம் வருத்தப்படும், அதெல்லாம் உங்களுக்கு வந்து புரியாதில்ல அப்படின்னு வந்து பாரதியே வந்து நம்ப வைக்கிறதுக்காக இவங்க நல்லவங்க மாதிரி வந்து வேஷம் போடுறாங்க. அந்த பேச்சை கேட்டோன்னே பாரதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இனி அவர் வந்து என்கிட்ட வந்து நெருங்கி பழகாத அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு கடைசியாக உங்களை தான் நம்புகிறேன், தயவு செஞ்சு வந்து என்னை வந்து இப்படி கேள்விக்குறியாக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அமைதியாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அப்பா பாரதி மனசை வந்து மாற்றிட்டோம், இனிமே நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது, மீதி எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து சோபாவில் ஆதி வந்து உட்காந்துட்ருக்காங்க. உட்காந்துட்ருக்கப்ப பாரதியை கூப்பிட்டு, பாரதி நீங்களும் காஞ்சிபுரத்தில் தானே வந்து ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, லதாவுக்கு வந்து நான் யாரையோ காதலிச்சிருக்க விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்போ அவங்களுக்கு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கும் வந்து அவங்க ஃப்ரெண்டு தானே, அப்போ நீங்களும் என்னோடய ஆஃபீஸில் தானே வேலை பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் வந்து யார் நான் காதலிச்சேங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் வந்து நிம்மதியாக தூங்க முடியும். சார் என்ன சார் பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. நீங்கள் வந்து காதலிச்ச பொண்ணோட வந்து பேரெல்லாம் என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா ஒன்று செய்யுங்க, நீங்கள் மொதல் வேலையாக உங்கள் ஃப்ரெண்டு லதா இருக்கால்ல, என் ஃப்ரெண்டு லதா, அவளுக்கு ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொல்லி பாரதியை வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட சொல்லிடுறாங்க. ஆஹா, லதா மாட்டுக்கும் பாரதி கிட்ட பேசுகிற நினப்பில் வந்து ஏதாவது உளறிட்டா நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்ப இந்த பக்கம் ஆதி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி லதா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் ஒரு பொண்ணை வந்து காதலிச்சேன்ல, அந்த பொண்ணு வந்து யாருங்கிறத எனக்கு சொல்லு அப்படின்றப்ப, அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும், நீங்கள் வந்து இப்போ அந்த பொண்ணு நீங்கள் காதலிச்ச பொண்ணு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து இப்போ எங்கே போயிருக்கா, என்ன ஆனால், எனக்கு அதெல்லாம் இருக்கிற இடம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் இல்லை நீங்கள் தெரியும் லதா, எனக்காக தயவு செஞ்சு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனில் வந்து சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து இந்திராவா இல்லை மித்ராவா, மித்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ராவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, நம்ம தான் மித்ராவை தான் காதலிச்சேனா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து அப்படியா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் ஆதி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி பாரதி வந்து முன்கூட்டியே வந்து ஃபோன் பண்ணி லதா கிட்ட வந்து இந்த மாதிரி சத்தியம் வாங்கிட்டு, ஆதி சப்போஸ் ஃபோன் பண்ணி ஏதாவது விசாரித்து கேட்டால் நீ வந்து மித்ராவை தான் காதலிச்சேங்கிற விஷயத்த ஃபோனில் வந்து கேட்பாரு, மேபி அப்படி கேட்டாருன்னா சொல்லிடு அப்படின்னு. ஏன்டி இப்படி வந்து உன் வாழ்க்கையை நீயே வந்து இப்படி வந்து தேவையில்லாமல் குட்டையை குழப்பிக்கிற அப்படின்னு சொன்னோம். நான் சொல்கிறத மட்டும் செய், தேவையில்லாமல் திரும்ப திரும்ப பேசாத அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சு லதாவை திட்டிட்டு இந்த பக்கம் பாரதி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதி வந்து டக்குன்னு மாடிக்கு போய் வந்து யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ஆதியை வந்து சரி பண்ணியாச்சு மேடம், நீங்கள் சொன்னபடியே வந்து இனி உங்கள் விஷயத்தில் வந்து அவர் தேவையில்லாமல் தேட மாட்டார். மேற்கொண்டு வந்து லதாவே வந்து உங்கள் பேரை சொன்னதுனால ஆதி வந்து குழப்பத்துலேருந்து கொஞ்சம் விடுபட்டிருப்பாருன்னு தான் நம்புகிறேன் அப்படிங்கிறப்ப, ரொம்ப thanks Bharathi, நீங்கள் தான் வந்து உங்கள் தலைமையில் தான் வந்து எனக்கு எல்லாமே வந்து நல்லது நடக்கணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தான் என்னுடைய பக்கபலம், என் காதலில் வந்து ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப உறுதுணையாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதிக்கு வந்து நல்லா ஐஸ் வைக்கிறாங்க. அதை வச்சோடனே இந்த பக்கம் பாரதியும் வந்து நம்பிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். மித்ரா உடனே வந்து கரெக்டாக சாமி ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மீரா வந்து அவங்க அண்ணி வராங்க. வந்தோடனே என்ன சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை கூடிய சீக்கிரம் வந்து என் ஆதி வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்க போகிறாருல்ல, தாலி கட்ட போடுறத வந்து எனக்கு ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக நன்றி சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கே நீ இப்படி சொல்கிறியே, ஆதி என்றைக்குமே வந்து உன்னை விட்டு போக மாட்டான், அப்படி ஒரு போகிற சூழ்நிலை வந்து உன் அண்ணன் விட மாட்டார், நீ தைரியமாயிரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே லக்ஷ்மி அம்மா வந்து கரெக்டாக வந்து இங்கே தமிழை அழைச்சிட்டு இந்த பக்கமாக நடந்து மாடிக்கு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே.